பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு துபாயில் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு. துபாயில் டிரான்ஸ்கார்டு கம்பெனியில் செக்யூரிட்டி வேலைக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பு சுமார் நாற்பத்து நாலாயிரத்து ஐநூறு வரை கிடைக்கும். மேலும் உணவு இல்லை, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படுகிறது. தினமும் ஒன்பது மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. கூடுதலாக வேலை செய்தால் ஓவர் டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இரண்டு ஆண்டுகள் கான்ட்ராக்ட். இந்த வேலைக்கு இருபத்தொன்று முதல் முப்பத்தெட்டு வயது வரை விண்ணப்பிக்கலாம். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். முன் அனுபவம் தேவையில்லை. அனுபவம் இல்லாதவர்களும் விண்ணப்பிக்கலாம். ஆங்கிலத்தில் எழுத, படிக்க, பேச நன்கு தெரிந்திருக்க வேண்டும். உயரம் நூற்று எழுபத்து மூன்று சென்டிமீட்டர் மற்றும் எடை அறுபது முதல் தொன்னூறு கிலோ வரை இருக்க வேண்டும். வெளிப்படையாக தெரியும் வகையில் உடலில் பச்சை குத்தி இருக்கக்கூடாது. விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணிற்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.